தமிழருக்காக தமிழர் தான் பணத்தை போட்டு ஆரம்பிச்ச பல்கலைக்கழகம் அண்ணாமலை செட்டியார். அவனும் கோயிலை கட்டிக்கிட்டு இடிஞ்சு போன குளத்துக்கு கரை கட்டிக்கிட்டு படிக்கட்டு கட்டிக்கிட்டு இருந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் சமுதாயத்தில் கல்விக்காக செலவு பண்ணிய முதல் ஆள். அன்றைக்கு 24 லட்சம். அந்த 24 லட்சத்தை கல்விக்கு கொடுக்கிற மனது யாருக்கு வந்தது? அழகப்பா செட்டியாருக்கும் அண்ணாமலை செட்டியாருக்கும் தான் வந்தது. அந்த பல்கலைக்கழகத்திலே நண்பர்களே, பிஎஸ்சி பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிப்பதற்கு பாப்பானுக்கு மட்டும்தான் விண்ணப்பம் கொடுத்தான் 1932 வரை. இந்த வரலாற்றை எத்தனை பேர் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம்? Sir KV Reddy Naidu என்ற நீதி கட்சியினுடைய அமைச்சர், இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே அவருடைய இந்தி எதிர்ப்பு பேச்சு இருக்கிறதே, அது அப்படியே அனல் பறக்கிற பேச்சு. அந்த பெருமைக்குரியவர் அரசியல்வாதியாக இருந்தவர், அவர் அரசியலிலே பதவியில் இல்லாத நேரத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக நியமிக்கப்பட்ட பொழுது அவர்தான் சொன்னார், உத்தரவு போட்டார், என்னடா அது அவன் மட்டும் படிக்கணும்ட்டு பார்ப்பனர் இல்லாத மாணவர்களுக்கு விண்ணப்பம் கொடுங்க. பார்ப்பான் என்ன செய்தான்னு தெரியுமா? இந்த தமிழ் மன்னிக்கணும், தமிழ் பேரறிஞர்கள் மாதிரி வாயை மூடிக்கிட்டு சும்மா படுத்து கிடக்கல. மணி கதவன் தாய் திற வாயின்னு கேட்டுக்கிட்டு இல்லை. முதலை உண்ட பாலகனை பாராட்டி பேசிக்கொண்டே இருந்தது கிடையாது. அவன் என்ன பண்ணான், அந்த உத்தரவை எதிர்த்து சிதம்பரம் முன்சீப் கோர்ட்ல போய் கேஸ் போட்டான். அப்பெல்லாம் high court writ jurisdiction article 226 of constitution, எங்க நாட்டு கான்ஸ்டிடியூஷன் இதெல்லாம் கிடையாது வெள்ளக்காரன் காலத்துல. அதனால முன்சீப் கோர்ட்ல கேஸ் போட்டான். முன்சீப் கோர்ட்ல வைஸ் சான்சலர் போட்ட உத்தரவு சரின்னா, அதற்கு பிறகுதான் பார்ப்பனர் அல்லாதவர்கள் பிசிக்ஸ் படித்தார்கள், கெமிஸ்ட்ரி படித்தார்கள். எத்தனை பட்டதாரிகள் இதனை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். திராவிடத்தால் வீழ்ந்தோங்கிறாங்களே, திராவிடத்தால ஒண்ணுமே ஆகலைங்கிறாங்களே, இதெல்லாம் யாரால ஆச்சு? நான் இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே வருவேன். ஆனா அப்பேற்பட்ட அந்த புகழ்பெற்ற திராவிட இனம் இன்றைய நிலை என்ன? மதத்தால, ஜாதியால சொன்னார்களே, இந்து மதத்தை.